டிரம்ப் புடின் உறவு ஒதுங்கும் சீனா, இந்தியாவுக்கு லாபம். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வாக்கில் சீனாவிலிருந்து தொடங்கிய கொரோனா நோய் தொற்று உலகத்தை பாழ்படுத்தியது. குறிப்பாக அமெரிக்கா உட்பட மேலை நாடுகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டன. அனைத்து நாடுகளும் சீனாவை எதிரியாக பார்த்தன. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் நாட்டிலிருந்து சீனாவை படிப்படியாக வெளியேற்றும் முயற்சிகளை எடுத்தன. இவ்வாறு தனிமைப்பட்ட சீனா யுக்ரைன் போர் காரணமாக ஐரோப்பிய நாடுகளால் தனித்து விடப்பட்ட ரஷ்யாவுடன் இறுக்கமாக கைகோர்த்து கொண்டது. ரஷ்யாவிடம் அளவற்ற எரிபொருட்களை வாங்கியது மட்டுமல்லாமல் ரஷ்யாவில் வெற்றிடமான ஐரோப்பிய சந்தைக்குள் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியது. இதன் மூலம் தனது சொந்த நாட்டு பொருளாதார சரிவை சரி செய்து கொண்டது மட்டுமல்லாமல் இன்னொரு பக்கம் தனது ஐரோப்பிய சந்தை செல்வாக்கையும் காப்பாற்றிக் கொண்டது. இவ்வாறு தந்திரமாக பிழைத்து வந்த சீனாவுக்கு அமெரிக்காவில் Donald Trump ஆட்சிக்கு வந்தது இடியாக அமைந்தது. Trump தனது முன்னாள் நெருங்கிய நண்பனான ரஷ்ய அதிபர் புட்டின் மீது மீண்டும் தனது பார்வையை செலுத்துவதாக தெரிகிறது. இந்த ஒரு ஆச்சரியமான புவிசார் அரசியல் மாற்றம் ரஷ்யாவின் கூட்டாளியாக கருதப்படும் சீனாவுக்கு ஒரு மாற்றுப்பாதையை தேட வைத்துள்ளது. குறிப்பாக யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர Trump ரஷ்யாவுடன் நேரடியாக தொடர்பை வைத்துக் கொள்வதை ஐரோப்பிய நாடுகள் விரும்பவில்லை. அவர்கள் டிரம்பின் ரஷ்ய சார்பு அணுகுமுறைகளுக்கு எதிராக உள்ளனர். இந்நிலையில் சீனா இப்போது ரஷ்ய சார்பு நிலையிலிருந்து விலகி தனது மிகப்பெரிய ஐரோப்பிய சந்தையை தக்க வைத்துக் கொள்ள ஐரோப்பிய நாடுகளுடன் நட்பை புதுப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறது. யுக்ரைனில் அமைதி காக்கும் திட்டத்தில் பங்கேற்பதை ஆராய சீன தூதுவர்கள் தங்கள் ஐரோப்பிய நண்பர்களை அமைதியாக அணுகியுள்ளதாக சமீபத்தில் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீனா இந்த தகவல்களை உடனடியாக மறுத்துள்ளது. என்றாலும் தற்போது சீனா தனது வெளியுறவுக் கொள்கை நிலைப்பாட்டில் மாற்றங்களை கொண்டுவரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. சீனாவின் இந்த மாற்றத்திற்கான அணுகுமுறைகளுக்கு காரணம் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இருவர் இடையேயான நட்பால் மாற்றமடைந்து வரும் புவிசார் அரசியல் மறுசீரமைப்பு ஆகும். குறிப்பாக புட்டின் மீதான டிரம்பின் அபிமானத்தை கருத்தில் கொண்டு ஒரு வலுவான ரஷ்ய அமெரிக்க அச்சு வளரும் என்று எதிர்பார்க்கலாம். இது எதிர்காலத்தில் ரஷ்யா தலைமையில் எடுக்கப்படும் மூலோபாய முடிவுகளில் சீனாவை ஓரம் கட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு ரஷ்யா தன்னை வரும் காலத்தில் ஓரம் கட்டினால் சீனா அதை பற்றி கவலைப்படாது. ஏனெனில் நீண்ட நாளைக்கு ரஷ்யாவுடன் நெருங்கிய நட்புறவு கொண்டிருந்தால் அது மேற்கத்திய நாடுகளிலிருந்து தன்னை வெளியேற்றக்கூடும் என சீனா நினைக்கிறது. ரஷ்யாவின் நெருங்கிய நண்பன் என்கிற பிம்பம் உலக வர்த்தக உறவுகளில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று சீனா கவலைப்படலாம். சீனாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகளில் ஒன்றாக ஐரோப்பா தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் யுக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவிற்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பது தனது முக்கிய பொருளாதார உறவுகளை சீர்குலைக்கும் என சீனா அஞ்சுகிறது. எனவே யுக்ரைன் விவகாரத்தில் மிகவும் நடுநிலையாக செயல்படுவது அல்லது அமைதி தரகராக செயல்படுவதன் மூலம் சீனா தனது உலகளாவிய செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கிறது.
மேலும் China இப்போது உள்நாட்டு பொருளாதார நெருக்கடிகளில் சிக்கியுள்ளது. இந்நிலையில் அந்நாட்டுக்கு கை கொடுப்பது உலகளாவிய அயல்நாட்டு வர்த்தகம்தான். இந்நிலையில் சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்பட்ட ரஷ்யாவுடன் மிக நெருக்கமாக இணைவது சீனாவின் பொருளாதார மீட்சியை தடுக்கலாம். எனவே China ரஷ்யா நட்பிலிருந்து பின்வாங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. China இவ்வாறு எச்சரிக்கையுடன் பின்வாங்கும் போது ரஷ்யாவின் வெளிப்புற கூட்டாண்மைகளில் ஒரு மூலோபாய வெற்றிடம் உருவாக்கப்படுகிறது. இது ரஷ்யாவுடன் ஏற்கனவே நிலையான உறவில் இருக்கும் இந்தியாவிற்கு ஈடு இணையற்ற தனித்துவமான வாய்ப்பை வழங்குகிறது. யுக்ரைன் போர் விவகாரத்தில் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை ரஷ்யாவை விட்டுக் கொடுக்காமல் இந்தியா தனது ஒத்துழைப்பை தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளால் கைவிடப்பட்ட ரஷ்ய எரிபொருள் சந்தையை இந்தியா காப்பாற்றி வருகிறது. இதன் மூலம் உலகளாவிய வர்த்தக சமநிலையை இந்தியா ஏற்படுத்துகிறது. இந்தியா இப்போது ரஷ்யாவுடனான இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தனது பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவுகளை மேலும் ஆழப்படுத்த முடியும். குறிப்பாக எண்ணெய் ஒப்பந்தங்கள், பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி மற்றும் இன்ஸ்டெக் என்கிற சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடம் போன்ற பிராந்திய இணைப்பு திட்டங்களில் இந்தியா சிறந்த விதிமுறைகளுக்கு அழுத்தம் கொடுக்க முடியும். மேலும் இந்தியா தனது நீண்டகால அணிசேரா கொள்கை மற்றும் தன்னிச்சையான ராஜதந்திரம் மூலம் உலகளாவிய மன்றங்களில் நம்பகமான ஒரு நாடாக இருக்கிறது. இந்நிலையில் China யுக்ரைன் மீது மேற்கத்திய சார்புடைய நிலைப்பாட்டை எடுத்தால் இந்தியா ரஷ்யாவின் மிகவும் நம்பகமான ஆசிய பங்காளியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். பிரிக்ஸ் மற்றும் எஸ்சிஓ போன்ற பலதரப்பு தளங்களிலும் சீனாவின் கவனம் மாறும்போது இந்தியாவின் செல்வாக்கு வளரக்கூடும். ரஷ்யாவிலிருந்து சீனாவின் இந்த நுட்பமான விலகல் தனது மூலோபாய நலன்களை பாதுகாக்கும் ஒரு சுயநல நோக்கம் கொண்டதாகும். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்த தருணம் ரஷ்யாவுடன் அதன் செல்வாக்கை மேம்படுத்தவும் பல துருவங்களாக உள்ள உலக ஒழுங்கில் சமநிலைப்படுத்தும் சக்தியாக தனது பங்கை உறுதிப்படுத்தவும் ஒரு ராஜதந்திர வாய்ப்பை வழங்குகிறது. புதிய கூட்டணிகள் உருவாகி பழைய கூட்டணிகள் கலையும் போது இந்தியாவின் நுணுக்கமான ராஜதந்திரம் வரும் ஆண்டுகளில் தனது மூலோபாய பாதையை நன்கு வரையறுக்கக்கூடும் என வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.